கன்னி ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதத்திற்கு உண்டான பலன்கள். கன்னி ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த ஆகஸ்ட் மாதத்துல பனிரெண்டாம் இடம் நிச்சயமாக அதிகமான இயக்கத்தில் இருக்க போகிறது. பனிரெண்டு என்பது ஒரு விரயஸ்தானம், இழப்புகளுக்கு உள்ள ஸ்தானம். அந்த இடத்துல அவயோக கிரகங்கள் வந்தால் தவறான இழப்புகளில் போய் முடியும். யோக கிரகங்கள், நட்பு கிரகங்கள், ராசி சம்பந்தப்பட்ட கிரகங்கள் இதெல்லாம் இந்த இடத்துல பன்னிரெண்டுல வந்துச்சுன்னா நல்ல இழப்புகள், தேவையான இழப்புகள் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் போகும். இதுதான் பன்னிரெண்டாம் இடத்தோடைய அதிகபட்ச பலன். கெட்ட கிரகம்னா அப்படி, நல்ல கிரகம்னா இந்த மாதிரியான அமைப்பு. ஆக எப்படியாக இருந்தாலும் இழப்புகள் என்பது உண்டு. அதே சமயம் நம்ம ஒரு விஷயத்தை அடையணும், அனுபவிக்கணும் அப்படின்னா இழக்காம, எதையும் ஒன்று இழக்காம ஒன்று வந்து பெற முடியாது. இதுவும் வந்து ஒரு ஃபேக்டான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்ட அமைப்புகளில் கன்னிராசி நபர்கள் உள்ள வர்றீங்க. இப்போ பன்னிரெண்டாம் இடத்துல ராசிநாதன் புதன், ராசிக்கு யோக கிரகன் யோக கிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன். அடுத்ததாக பனிரெண்டாம் இடத்த அதிபதியான சூரியன் பனிரெண்டாம் இடத்தை நெருங்கிய அமைப்பு. எல்லாவற்றுக்கும் மேலாக ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் பிளஸ் குரு. இதெல்லாம் கன்னிராசிக்கு மேஜராக இருக்கக்கூடிய இந்த மாசத்துக்கு உண்டான கிரகநிலைகள். அதே சமயம் சனி வக்கரங்கிற ஒரு அமைப்புல போயிட்டு இருக்கு கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை. ஆக பலன் என்ன எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் சனி வக்கர அமைப்புகளில் இருக்கிறதுனால நிச்சயமாக கன்னிராசி நபர்களுடைய இந்த வேலை அப்படிங்கிறது சில விஷயங்கள்ல கொஞ்சம் ஹெவியாக போயிட்டு இருக்கும். பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒர்க்கு, நீங்கள் ஒரு அன்றாட செய்யக்கூடிய ஒரு செயல்பாடுகள், நீங்கள் எடுத்துக்கிட்ட பொறுப்புகள், நீங்கள் பழகக்கூடிய நபர்கள் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் டென்ஷன் கலந்த அமைப்புகளில் ஹெவியாக போயிட்டுருக்கு. எதுவுமே ஃப்ரீயாக வரல. நிறையா விஷயங்களில் உள்ளுக்குள்ளே டென்ஷன் மட்டும் வச்சுருக்கீங்க, வெளியில் அதிகமாக காட்ட இயலாத ஒரு அமைப்பில் வச்சுருக்கீங்க. கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை இருக்கக்கூடிய பல பஞ்சாயத்துகளுக்கு மத்தியில் டென்ஷன், கடுகடுப்பு எதையுமே ஒரு இயல்பாக இல்லாமல் ஒரு டைட்டான பொசிஷனில் இருக்குது அப்படி என்பதை மனதிற்குள்ளே வச்சுருக்கீங்களே தவிர வெளியில் ஃபேஸில் காட்ட இயலாத ஒரு கிடிக்குப்புடி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான கட்டாயத்தில் இருக்கிறீங்க. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலை சனி வக்கர அமைப்புகளில் அதிகமாக இருக்கிறது இப்போதைக்கு. ஸோ ஆகஸ்ட் மாதமும் இந்த விஷயங்கள் சனியினால் குறிப்பாக பார்க்குற வேலை சில பேர் சொந்த தொழிலும் பண்ணுவீங்க, ஆனால் அதில் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க நீங்களே. ஏன்னா நம்மளுடைய ஓன் பிஸ்னஸ் தானே, நம்ம வரைக்கும் வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த வேலையும் நீங்கள் எடுத்துக்கலாம். சம்பள வேலைக்கு போகிற நபர்கள் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஒரு சில ஆட்கள் குடும்ப ஃபேமிலிக்குள்ளேயே ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. எது எப்படியாக இருந்தாலும் அந்த செய்யக்கூடிய செயல் வேலை வந்து டக்குன்னு முடியாமல் இழுத்துக்கிட்டு ஜவ்வா குறையுடன் போய் கொண்டிருக்கிறது. அதை வந்து இந்த மாசத்துல கொஞ்சம் சரி பண்ண பார்ப்பீர்கள். காரணம், சுக்கிரனும் புதனும் சனியை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால சில விஷயங்கள்ல சரி பண்ண பார்ப்பீங்க. ஒரு சில நபர்களுக்கு தானாகவே சரியாகக்கூடிய அமைப்புகள் இருக்கும் இந்த ஆகஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக பனிரெண்டுல புதன் சுக்கிரன். அப்போ இந்த பனிரெண்டாம் இடத்து விஷயங்கள்ல சுபகிரகம் வந்தால் சுப விஷயங்கள்ல செய்யும். ஆனால் தனிச்ச அமைப்புல இருக்கணும். சனியின் பார்வையில சுக்கிரனும் அடி வாங்கியான அமைப்புல இருக்குது, புதனும் அடி வாங்கின அமைப்புல இருக்குது. ஆக இந்த விஷயங்கள் சில நல்லது கெட்டது அப்படிங்கிற விஷயத்தை விட கெடுதல் நடக்காத வகையில பார்த்துக்கணும். சில விஷயங்களை அட்வைஸ் மாதிரி சொல்கிறேன், அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க. கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை பன்னிரெண்டாம் இடத்து விஷயங்கள் தூர தேச தூர இட பயணங்கள் சரிவர அமையாது. இடமாற்றம், இந்த காலகட்டத்தில் ஒரு இடமாற்றம், ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டில் போய் தூங்கினா கூட வேலைக்கு ஆகாது. ஆக இடமாற்றம் அந்த அளவு உங்களுக்கு ஃபுல்ஃபில்லாக அமையாது. புதிய இடத்திற்கு நீங்கள் பயணிக்கலாம் என்றால் பயணித்த பிற்பாடு அந்த இடத்துல சில பிரச்சனைகள், சில முகம் சுளிக்கக்கூடிய வகையில், இல்லை மனதிற்கு ஒத்து வராத ஒரு அமைப்பில் சில விஷயங்கள் மாறிடும். ஸோ பயணங்கள், தூர இடத்தை சார்ந்த விஷயங்கள், இடமாற்றம், இந்த மாதிரி விஷயங்கள் சரிவர அமையாது, சிரமம். அடுத்ததாக ஒரு குடுக்கல் வாங்கல் வச்சுக்கிறீங்க, வைக்க போறீங்க அப்படின்னா அது இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு ஆகாது. குடுக்கல் வாங்கல்ல பஞ்சாயத்து உண்டு. அடுத்ததாக ஒரு பணத்தை இழந்து, பொருளை இழந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தை அடைய போறீங்க அப்படின்னாக்கா அந்த பணத்தையோ பொருளையோ இழக்கும் பட்சத்தில் அதனுடைய ஏ டு இசட் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இழப்பது நல்லது. அடுத்ததாக இந்த வீடு மாற்றம், இடமாற்றம், ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த விஷயங்கள் இந்த மாதம் ஆகாது. பொதுவாகவே ஆடி மாதங்கிறது செய்ய மாட்டாங்க, அது இந்த மாதத்துல வருது. இருப்பினும் ஜாதக ரீதியாக இது எப்படியாக இருந்தாலும் கோச்சார அமைப்புகள் சரியில்லாத ஒரு காரணத்தில் இந்த விஷயங்கள் சரியான முறையில் உங்களுக்கு திருப்திகரமாக அமையாது, இந்த வீடு மாற்றம் அப்படிங்கிறது. அதே சமயம் குறிப்பிட்ட நபர்களை பிரியக்கூடிய சம்பவங்கள் உறுதி. குறிப்பிட்ட நபர்கள் பிரியக்கூடிய வகையில் சில விஷயங்கள் நடக்கும். அடுத்ததாக ஏதேனும் ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? தற்சமய சூழ்நிலையில தேவையில்லை. அடுத்ததாக இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற ஒரு வேலைக்கு மாறலாமா? வேண்டியது இல்லை.
அடுத்ததாக ஏதேனும் புதிதாக ஒரு நபர்களுடன் கைகோர்த்து கூட்டு சேர்க்கையில் ஈடுபடலாமா? கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை பழக்க வழக்கம் இல்லை, ஆனால் ஏதோ இப்போயே பார்த்தோம் பேசணும், தொழில் ரீதியாகவும் கொஞ்சம் பழக்கம் இருக்குது, மற்றபடி பெருசாக இன்டெப்த்தாக பழக்கம் கிடையாது. சும்மா நம்ம சொல்கிறத அவங்க ஏற்றுப்பாங்க, அவங்க சொல்கிறத நம்ம புரிஞ்சுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழக்க வழக்கம் இருக்குது. அப்படிங்கிற நபர்களையெல்லாம் நம்பி ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் இறங்கலாமா? வாய்ப்பு இல்லை, இந்த மாதத்தில் வேலைக்கு ஆகாது. அடுத்ததாக வெளிநாடு போகிறது சம்பந்தமாக பணம் கட்டலாமா? இந்த மாதம் வேலைக்கு ஆகாது. காரணம் இல்லாமல் சூரியன் வீட்டில் புதன் வந்து சுக்கிரன் கூட சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால உங்களுடைய புத்திசாலித்தனங்கள் மழுங்கடிக்கப்பட்டு ஒரு கௌரவம், அந்தஸ்து, வரட்டு கௌரவம், சுயமரியாதை, தன்னம்பிக்கை இந்த மாதிரியான அடிப்படையில் போய் பொருள் செலவு, பணச்செலவு இதில் போய் நீங்கள் மாட்டிப்பீங்க. பனிரெண்டுங்கிறது சரியான முறையில் இல்லை. ஆக நல்ல இழப்புகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதிகபட்சம் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வேணால் நடக்கும், சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தோல்வி தான், கெட்ட செலவு தான் அப்படிங்கிறது பார்த்துக்கலாம். ஏதாச்சும் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு போட்டு ஜெயிக்கலாமா? கண்டிப்பாக சான்ஸே கிடையாது. அது வந்து ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தோல்வியை தழுவுவீர்கள், அது வேலைக்கு ஆகாது. இதெல்லாம் பன்னிரெண்டாம் இடத்தோட விஷயங்கள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கிங்க. அடுத்ததாக கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை ஒன்பதுல செவ்வாய் ப்ளஸ் குரு, அட்டமாதிபதி செவ்வாய் ஒன்பதுல வந்து ஒன்றாம் இடத்தை பார்க்குது. அப்போ என்ன நடக்குன்னாக்கா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் செவ்வாயின் மூலியமாக சில நன்மைகள் உண்டு. காரணம், ரிஷப வீட்டில் வரக்கூடிய அத்தனை கிரகங்களும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தாலும் கன்னி வீட்டை பொறுத்த கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை அந்த கிரகங்கள் நன்மைகளை செய்தே தீர வேண்டும் என்பது விதி. அப்படிங்கிறனால மறைமுகமான ஏதாச்சும் எப்பயாச்சும் ஒரு லேண்ட் ஒன்று வாங்கி போட்டிருந்தீங்கன்னா மறைமுகமாக இப்போதைக்கு ஏதாச்சும் பணம் கிடைக்கும். ஸோ மறைமுகமாக எதையுமே பெறக்கூடிய வகையில தான் இந்த செவ்வாய் உங்களுக்கு செயல்பட போகுது. குருவுடன் சேர்ந்து இருப்பதனால அதிகமாக ஒரு லாபத்தை கொடுக்காமல் தேவையான அளவுக்கு ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையில செவ்வாய் செயல்பட வாய்ப்பு இருக்கு. அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். செவ்வாயின் காரகமான இந்த ரியல் எஸ்டேட்டு, ஒரு பொருளை வாங்கி விற்பது, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உறுதியாக ஒரு விஷயத்தை வந்து செயல்படுத்துவது, பெரிய அளவுக்கு பெரிய விஷயத்தை ரிஸ்க் எடுத்து செய்வது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கை கொடுக்கும். இது வந்து மூன்றாம் இடத்தை தான் அதிகமாக பார்க்கறதுனால ஒரு புதுவிதமான மூன்றாம் இடங்கிறது விருச்சக வீடு அப்படிங்கிறதுனால ஏதாச்சும் ஒரு விஷயத்தை புதுசாக இப்போதைக்கு ஆரம்பிக்கிறது, ஒரு லைஃபு லைஃப்பில் ஒரு ஃப்யூச்சர் பிளானை மையப்படுத்தி ஒரு இப்போ செய்கிறத கூட பின்னாடி பயன்படட்டும் அப்படிங்கிற மாதிரி ஏதேனும் ஒரு விஷயத்தை இப்போதைக்கு கொஞ்சம் ஆரம்பிக்கிறது. அதே சமயம் ஒரு பிக்கல் புடுங்கல், ஒரு டார்ச்சர், ஒரு வட்டத்துக்குள்ளே போட்டு எதை போட்டுக்கிட்டு உடம்பையும் பார்த்துக்க முடியல மனசையும் பார்த்துக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு ரவுண்டுக்குள்ளே ஒரு டார்ச்சரோடு இருக்கிறீங்கனாக்கா நீங்கள் தனியாக செப்பரேட்டாக மாறக்கூடிய வகையில் இந்த செவ்வாய் உங்களை செயல்பட வைக்கும்.
புரியுதுங்களா? செவ்வாய் மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் நீங்கள் தனித்து இயங்குவதற்கான சில வழிமுறைகளையும் செயல்முறைகளையும் நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த செவ்வாய் மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால சில நல்ல விஷயங்கள் உருவாகும். நல்லதா கெட்டதா ஒரு பக்கம் டார்ச்சர் குறையும், ஒரு பக்கம் தனிச்சு நீங்கள் எங்கே போகிறீங்க, அதில் உள்ள ப்ளஸ் மைனஸ் உங்களை சார்ந்தது அப்படிங்கிற ஒரு வழிவகையில் நிச்சயமாக இந்த செவ்வாய் செயல்பட போகுது. ராசிநாதனும் பன்னிரெண்டில் இருக்கிறதுனால நிச்சயமாக நீங்கள் வந்து ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட, தனிமை விரும்பி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உண்டு வேலை உண்டு அப்படிங்கிற மாதிரி தனிமைப்படுத்தப்பட்ட நபராக மாறக்கூடிய ஒரு லைன் இந்த மாசத்துல ஆரம்பிக்கிறது.